அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு புத சுக்ரயோகம் புத ஆதித்ய யோகம் குரு சுக்ரயோகம் முக்கூட்டு கிரக யோகம் என பல கிரக நிலைகளின் யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் மே முப்பத்தி ஒன்று முடிவதற்குள் மேசராசிக்காரர்களுக்கு இந்த யோகத்தின் காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது பல கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்களும் ஆட்சி பலமும் மிகப்பெரிய அளவில் மேசராசி வரவேற்கத் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மிகவும் வலுவாக கிரகநிலைகளின் அமைப்பில் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையிலும் அது மட்டுமல்லாது முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் பல கிரக நிலைகள் இணைந்து ரிசபராசியை வலுப்படுத்துகின்றன அதிலும் குறிப்பாக குரு சுக்ரயோகம் மிகவும் வலுவாக இருபதாம் தேதியிலிருந்தே குரு சுக்ரயோகம் வலுவாக கிடைக்கிறது பொது ஆதித்ய யோகம் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து வலுவாக இணைவதால் புத ஆதித்ய யோகமும் புத யோகமும் முக்கூட்டு கிரகங்களும் இணையக்கூடிய யோகமும் பல்வேறு வகையில் பல வகையான யோகங்கள் நிறைந்த இந்த தருணத்தில் முப்பத்தி ஒன்று மே மாதம் முடிவதற்குள் பல்வேறு வகையில யோகங்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது நிச்சயமாக கிரகநிலைகள்ல மாற்றம் ஏற்படாத கிரகங்களாக மிக வலிமை வாய்ந்த கிரகங்களாக உள்ள குரு சனி ராகு கேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பானது பார்க்கப்படுகிறது அதிலும் மிக வலுவாக நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக ஆட்சி பலம் தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வேற்ற திரு படி அவருடைய சஞ்சார தூரத்தில் பாதிக்கும் மேல் விட்டார் எனவே இனி பல வகையில நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க கும்பராசியில் வேற்றிருக்கக்கூடிய சனி அது மட்டுமல்லாது தனது பார்வையை மிகவும் வலுவாக மேசம் சிம்மம் மற்றும் விருச்சகம் ஆகிய இடங்களில் சனி பகவான் அதீதமாக செலுத்துகிறார் சனி பகவானின் பார்வையும் பல்வேறு இடங்களை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலையில் பல தடைகள் விலகி புதிய வேலை வாய்ப்பு புதிய தொழில் என பலவற்றில் நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய விஷயங்கள்ல நல்ல நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் ஜீவனக்காரகன் கர்மக்காரகன் ஆயுள் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக அவருடைய அமைப்பின் காரணமாக நீங்கள் எந்த பணியை உத்தியோகம் தொழில் ரீதியாக முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்தாலும் அதை சிறப்பாக அமைவதற்கான நல்ல வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் வலுவாக உண்டு என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறார் இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது ராகு மிக வலுவாக மீனராசியிலும் மோட்சக்காரகரான கேது ராசியிலும் வெற்றிருக்கின்றனர் இந்த இரண்டு கிரக நிலைகளுமே தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்திருக்கக்கூடிய இந்த வேலையில் இனி நிழல் கிரகங்களால் நிஜ வாழ்க்கையில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை நிழல் கிரகங்களால் நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிரடியான வெற்றிக்குரிய பல சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன நிழல் கிரகங்களுடைய பங்களிப்பு இனி வரக்கூடிய தருணங்கள்ல பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது இது மட்டுமல்லாது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக அவருடன் இணைந்து அதீத பலத்துடன் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார் ஆட்சி பலம் பெற்று பல்வேறு வகையான புதிய வாய்ப்புகள் கலைத்துறை அரசியல் துறை ரீதியான பணிகளில் அபரிவிதமாக கிடைக்கும் இதுவரை இல்லாத அளவிற்கு புகழின் உச்சத்தையே அடையக்கூடிய வகையில் மிகப்பெரிய அளவில் செல்வ செழிப்பும் மக்கள் மத்தியில் செல் உயர்ந்து கிடைக்கக்கூடிய ரெட்டிப்பு யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையில குரு சுக்கர யோகத்தின் காரணமாக பாதியில் நின்ற பணிகள் தடையை சந்தித்த என அனைத்தையும் சிறப்பாக தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரன் குருவும் பல வகையில நன்மையை நிறைந்து கொடுக்கிறார் ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக கன்னிராசி விருச்சகராசி மற்றும் மகர ராசி ஆகிய ராசிகளின் மீது பதிவதால் பல்வேறு இடங்கள் வலுப்படுத்துகின்றன எனவே பல வகையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகும் நிதி சார்ந்த திருக்கடிகளும் விலகி சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு அது மட்டுமல்லாது ராசியில் சூரியனும் வலுவாக வெற்றிருக்கிறார் இருக்கிறார் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை ரிசபராசியில் தான் வலுவாக சஞ்சரிக்கப் போகிறாருங்க இந்த தருணத்தில் பல்வேறு வகையான தடைகள் சிறப்பு அனைத்தையும் விலக்கி நல்ல முன்னேற்றத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் வெகு வளவில் ஏற்படக்கூடிய அலைச்சல்கள் குறைகிறது அமைப்பு காரணமாக ஆளுமையும் அதிகாரமும் மிக்க பல வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைந்துள்ளது மட்டுமல்லாது வித்தியாக்காரகராக இருக்கக்கூடிய புதனம் இருபத்தி நான்காம் தேதி முதல் மிகவும் வலுவாக சஞ்சரிக்கப் போகிற ஆறுங்க முக்கூட்டு கிரகங்கள் இணைவது சுக்கரனுடன் புத யோகம் என பல யோகங்களை இந்த மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கின்றன எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி அவற்றின் பலனை அனுபவிப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன பூமிகாரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்றாம் தேதியில் இருந்து ஆட்சி பலம் பெறுகிறார் அதற்கு குருவின் ஆட்சி வீடான மீனராசியில் எனவே மங்கள காரகனுடைய மாறுதலும் பல வகையில் சுப நிகழ்வுகளை சிறப்பாக கைகூட்டி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிரந்தர வருமானம் வரக்கூடிய வகையிலும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமும் மிக வலுவாக கிடைக்கிறது என்பதை பூமிக்காரகன் மங்கள காரகனான செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் சந்திரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விருச்சகராசியிலும் இருபத்தி ஏழு வரை ரிசர்வராசியிலும் இருபத்தி ஒன்பது வரை மகர ராசியிலும் முப்பத்தி ஒன்று வரை சனியுடன் இணைந்து கும்பராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறாருங்க சந்திரன் விருச்சகம் தனுசு மகரம் கும்பம் என பல இடங்கள்ல இடங்களில் கூடிய இந்த வேளையில் நீச்ச நிவர்த்தி பெற்று வலுப்பெறக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக பல பணிகள்ல உள்ள தடைகள் மந்தமான சூழ்நிலைகள் விலகி ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி முடிவதற்குள் கிடைக்கிறது எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நவ கிரகங்களின் அமைப்பும் இப்படி இருக்கக்கூடிய இந்த வேலையில் மற்ற விஷயங்களில் எப்படி மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும் போது மேசராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது மே முப்பத்தி ஒன்று முடிவதற்குள் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார் எனவே இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை தடையில்லாமல் சிறப்பாக செய்வதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது அது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் குரு இரண்டாம் இடமாகிய தனஸ்தான ார் இருபதாம் தேதியிலிருந்து சுக்கரன் ஜென்ம ராசியை விட்டு தனஸ்தானத்தில் நுழைகிறார் தேதியிலிருந்து வித்யா காரகரான புதன் மிகவும் வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தில் அமர்கிறாருங்க இப்படி பல கிரகநிலைகள் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் இல்லத்தில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான நெருக்கடிகள் இந்த வாரத்தில் முற்றிலுமாக குறையும் மே முப்பத்தி ஒன்று முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தன வரவு அதிகரிப்பதற்கான சாத்திய குறுகள் மிகவும் வலுவாக கிடைக்க போகிறது ஆடை ஆபரண சேர்க்கை மற்றும் புதிய உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகமும் அளவில் நல்ல பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது அதிலும் குறிப்பாக தகவல் தொடர்பு துறை கணினித்துறை போக்குவரத்து துறை உள்ளிட்ட துறைகளில் பணியாற்றவர்களுக்கு அசுர வளர்ச்சி உண்டு மக்கள் தொடர்பு சார்பாக இருக்கக்கூடிய எந்த துறையாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய அளவில் அதிரடியான வளர்ச்சி நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் வலுவில் கிடைக்கிறது தனஸ்தானத்தில் சூரியன் குரு சுக்கரன் மற்றும் வித்யா புதன் ஆகிய கிரகநிலைகள் வலுவாக இணைந்து சஞ்சரைப்பது என்பது மிக பெரிய அளவில் பல யோகங்களை உருவாக்கி கொடுப்பதால் அடுத்தடுத்து பல சுபமான மகிழ்ச்சி நிறைந்த செய்திகள் நிச்சயமாக தங்களுக்கு கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன பெண்மணிகளுக்கு பல்வேறு வகையான சிரமங்கள் விலகி மகிழ்ச்சி சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு கலைத்துறை அரசியல் துறையில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைக்கும் உச்சமஸ்தானம் ஆகிய எட்டாம் இடத்தை பல கிரக நிலைகள் இணைந்து வலுவாக பார்ப்பதால் உச்சம பாதிப்புகள் விலகுகின்றன தடைகள் வெகுவளவில் குறைகிறது எனவே சோர்வு நீங்கி அனைத்திலும் சிறப்பாக செயல்படுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது எனவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மே முப்பத்தி ஒன்று முடிவதற்குள் மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார்கள் பல கிரகநிலைகள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக் நிச்சயமாக தேசராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி சுபிச்சமும் முன்னேற்றமும் பல்வேறு வகையான யோகங்களால் நிச்சயமாக கிடைக்கும்